ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சித்ரா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டாக ஒரு வெண்டைக்காய் வந்திருக்கு. ஒரு 10 விதைக்கிட்ட போட்டேன். ஆனால் 3 செடி தான் சக்ஸஸ் ஆச்சு, மற்ற எதுவும் சக்ஸஸ் ஆகலை. ஆனால் அதில் ஃபஸ்ட்டு காய் இது, 2 பூ வச்சுருக்கு. கீரையும் அதே மாதிரி மொதல் டைம் போட்டேன், 2 வாட்டி அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். மறுபடியும் மறுபடியும் கீரை கொடுத்துட்டே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கீரைலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. சமைக்கிற நேரத்துக்கு மேலே வந்து பறிச்சுட்டு போய் அலசி அப்படியே போட்டு சமைக்கும் போது அதோட சுவையே தனிங்க. நம்ம என்னதான் காசு கொடுத்து வாங்குறதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆசை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் வெண்டைக்காய் விதை வாங்கினேன், கத்திரிக்காய் விதை வாங்கினேன், எல்லாமே விதைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இது இன்னொரு வெண்டை, 3 வெண்டை வந்திருக்கு சொன்னேன்ல, இதுலேயும் பூ வச்சிருக்கு. உள்ளே வந்து கத்திரிக்காய் விதை சின்ன சின்னதாக வருது. வர வரைக்கும் வரட்டும், நம்ம ஃபஸ்ட் டைம் தானே, இதுலேயுமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் தான் கரெக்டாக வரும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இதெல்லாம் காய் காய்க்கணும்னு ஆசைப்பட்றேன். காய்ச்சதுன்னா உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே செஞ்சுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் கொஞ்சம் கீரைங்கள்லாம் விதைச்சிருக்கேன், இதில் போட்டிருக்கேன். வருமோ வராதோ, நமக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு யோசித்தேன். ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு போட்டேன். அதோட நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. அதை சமைச்சு சாப்பிடும்போது நமக்கும் ரொம்ப ஹாப்பினஸ் இருக்குது. நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நமக்கு தேவையானதை நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் நிறைய எடுக்க முடியாது, கற்றுக்கிட்டோன்னா நம்மளும் அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவு செஞ்சுக்கலாம், நம்மளும் கற்றுக்குவோம்.